இது வரைக்கும் ஓடிடியில் அதிக விலைக்கு விற்கப்பட்ட நம்ம தமிழ் படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது குட் பேட் அக்லி. அஜித் நடிப்புல வெளியான குட் பேட் அக்லி படத்தை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் வாங்கியிருந்தாங்க. மொத்தமா இந்த படத்தை 85 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. படம் வெளியான ஒரு வாரத்துக்குள்ளேயே தியேட்டர்லயும் 100 கோடி அளவுக்கு வசூல் பண்ணி மிகப்பெரிய பிளாக் பஸ்டராகவும் ஆகியிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெயிலர். நெல்சனோட டைரக்ஷன்ல வந்த ஒரு மாசான படம் தான் இந்த ஜெயிலர். ரஜினி இந்த படத்துல சும்மா வேற லெவல் பண்ணிருப்பாரு. இந்த படத்தை அமேசான் பிரைம் ஓடிடி தளம் கிட்டத்தட்ட 90 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஜெயிலர் படம் ப்ரொடியூசருக்கு கண்டிப்பா ஓவராலாவே ஒரு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்திருக்கும். ஏன்னா தியேட்டர்ல ஓடியும் 650 கோடி கலெக்ட் பண்ணிச்சே. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கோட். இந்த லிஸ்ட்ல இந்த படம் 4வது இடத்துல இருக்கு. வெங்கட் பிரபு இயக்கத்துல விஜய் டபுள் ஆக்ஷன்ல கலக்கின படம் தான் இது. மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு இந்த படத்துக்கு இருந்துச்சு. முக்கியமா விஜய் ஃபேன்ஸ் இந்த படத்தை பயங்கரமா கொண்டாடினாங்க. இந்த படத்தை 108 கோடி கொடுத்து நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் வாங்கியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜனநாயகன். மறுபடியும் தளபதியோட படம் தான். இந்த படம் இன்னும் ரிலீஸே ஆகல. ஆனா இந்த படத்துக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. முக்கிய காரணம் இது விஜயோட கடைசி படம். 2026ஆம் ஆண்டு தான் இந்த படம் ரிலீஸே ஆக போகுது. அதுவும் பொங்கல் பண்டிகைக்கு. ஆனா அதுக்கு முன்னாடியே இந்த படத்தை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் 105 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. அப்போ இந்த படத்துக்கு எவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும்னு நினைச்சு பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தக் லைஃப். இந்த படமும் இன்னும் ரிலீஸ் ஆகல. ஆனா மக்கள் மத்தியில அந்த கிரேஸ் இருக்குல்ல, பயங்கரமா இருக்கு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ஆரம்பிச்சு இப்ப ரீசெண்டா வந்த பாட்டு வரைக்குமே வெளியாகும் போதெல்லாம் மக்கள் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இந்த படத்தின் மேல வச்சிருக்காங்க. அதுவும் சிம்புவையும் கமலையும் ஒரே ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு எல்லாருமே வெயிட் பண்றாங்க. 145 கோடி கொடுத்து நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் இந்த படத்தை வாங்கியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பொன்னியின் செல்வன். பொன்னியின் செல்வனோட முதல் பாகம் தான் இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கு. அமேசான் பிரைம் ஓடிடி தளம் இந்த படத்தை 155 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் ஓடிடியில் அதிகமாக விற்பனையான படம் அப்படின்னா பொன்னியின் செல்வன் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.